வணக்கம், நான் உங்கள் ரா. எமது பக்கத்தை இதுவரை உங்கள் விருப்ப பக்கமாக தெரிவு செய்யாத உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் நிகழ்ச்சிகளை பாருங்கள். இன்றைய தினம் அரசியல் தொடர்பான பின்னணி தகவல்களோடு சந்திக்கின்றோம். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவினுடைய தலைமையிலே புதிய பாராளுமன்றம் தன்னுடைய கன்னி அமர்வை ஆரம்பித்திருக்கின்றது. கன்னி அமர்வை ஆரம்பித்த கையோடு அகில இலங்கை தமிழரசு கட்சியினர் ஜனாதிபதி அவர்களை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார்கள். அந்த விடயத்தினுடைய பின்னணி காரணங்கள், அதை ஏற்படுத்தப் போகின்ற, அதாவது தமிழர் அரசியல் பெரும்பரப்பிலே அதை ஏற்படுத்தப் போகின்ற பாதகங்கள், பாதிப்புகள், அந்த விடயங்களை நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. முதலிலே இந்த தமிழரசு கட்சியுடனான சந்திப்பை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஏன் விரும்பியது, அதற்கு என்ன காரணம் என்பதை நாங்கள் பார்க்கின்ற போதுதான் எவ்வாறு நாங்கள் இந்த வலையிலே tamil தரப்பு தொடர்ச்சியாக சிக்குண்டு போகின்ற நிலைமையை நாங்கள் பார்க்க முடியும். அந்த வகையிலே புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கா இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியிலே இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதற்கு பிற்பாடு தன்னுடைய முதலாவது பயணமாக, கடந்த காலங்களைப் போன்றே இலங்கையினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர்கள் தங்களுடைய முதலாவது பயணமாக இந்தியாவுக்கு செல்வதும், இந்தியாவோடு இணைந்து அவர்கள் சில விடயங்களை முன்னெடுப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம். அந்த வகையிலே அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் தன்னுடைய முதலாவது வெளிநாட்டு பயணமாக இந்தியாவை நோக்கி அவர் திட்டமிட்டிருக்கின்றார். அந்த இந்தியாவுக்கான பயணத்தை அடிப்படையாக கொண்டுதான் தமிழரசு கட்சியோடு இந்த சந்திப்பு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் திட்டமிட்டிருக்கின்றது. ஏன் இந்தியாவுக்கு செல்வதற்கு முன்னர் tamil தரப்பை சந்திக்க வேண்டும்? இந்தியாவை பொறுத்தவரையிலே இலங்கையோடு அவர்களுடைய ஊடாட்டம் என்பது ரெண்டு விடயங்களிலே இருக்கின்றது. ஒன்று, அவர்களுடைய வெளியுறவு கொள்கையாக சொல்லப்படுகின்ற அயலவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையிலே இந்தியாவினுடைய அயல் தேசமாக இருக்கின்ற இலங்கைக்கு தாங்கள் முன்னுரிமை வழங்கி பொருளாதார ரீதியாக அரசியல் ரீதியாக ஒத்துழைப்புகளை வழங்கி ஒரு நட்பு சக்தியாக இலங்கையோடு தொடர்கின்ற அடிப்படையிலே ஆட்சிகள் மாறினாலும் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை நிமித்தமாக இலங்கை என்கின்ற அரச கட்டமைப்போடு இந்தியாவினுடைய உறவு எப்போதுமே நட்பு ரீதியாக தொடரும் என்பது அவர்களுடைய முதலாவது காரணம்.
அதற்கு அடுத்ததாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே tamil மக்களுடைய விவகாரங்களை தார்மீக ரீதியாக தலையீடு செய்கின்ற ஒரு உரித்து இந்தியாவுக்கு தொடர்ந்தும் இருக்கின்றது. ஆகவே இந்தியா இலங்கை அரசாங்கத்தோடு தொடர்படுகின்ற விடயங்களிலெல்லாம் tamil மக்களுடைய தீர்வு விடயங்களிலே அவர்கள் தங்களுடைய அழுத்தங்களை பிரயோகிப்பது வழக்கமாக இருக்கின்றது. துரதிருஷ்டவசமாக இந்தியாவினுடைய இவ்வாறான ராஜீக நெருக்கடிகள் என்பது tamil மக்களுடைய நலன் சார்ந்ததாகவோ tamil மக்களுடைய இன்னல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வழிமுறைகளை தேடக்கூடிய வகையிலோ அந்த ராஜீக நெருக்கடிகள் என்பது இருப்பதில்லை என்பது துரதிருஷ்டம். மாறாக அவர்கள் தங்களுக்கு வெளிப்படையாக இலங்கை அரசாங்கத்தோடு tamil மக்களுடைய தீர்வு விடயம் உள்ளிட்ட விடயங்களோடு பேசுவதாக காட்டிக்கொண்டாலும் மறைமுகமாக தங்களுடைய பிராந்திய பாதுகாப்பை உறுதி செய்வதோடு இலங்கை தீவை மையப்படுத்திய தங்களுடைய முதலீடு உள்ளிட்ட பல்வேறு விடயங்களைத்தான் அவர்கள் பிரதானமாக கொள்வார்கள். ஆனால் தார்மீக ரீதியாக இருக்கின்ற அந்த பிணைப்பை அவர்கள் ஒரு கருவியாக பயன்படுத்துவார்கள். அதுதான் tamil மக்களுடைய தீர்வு விவகாரம். ஆகவே நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் புதிதாக பதவியேற்றிருக்கின்றார். அவர் இந்தியாவுக்கு செல்கின்ற போது tamil மக்களுடைய அரசியல் தீர்வு விடயங்கள், இனப்பிரச்சனை தொடர்பான விடயங்கள் அங்கே நிச்சயமாக அது ஒரு முதன்மைப்படுத்தப்படாவிட்டாலும் அது சம்பிரதாயபூர்வமாக பேசப்பட்டே ஆகும். அது நிகழ்ச்சி நிரலிலே உள்வாங்கப்படுகின்றதோ இல்லையோ, அது சம்பிரதாயபூர்வமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உயர்மட்ட பேச்சுக்களின் போது பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய ஒன்றாக நிலை பெற்றுவிட்டது இந்த tamil மக்களுடைய விவகாரம். ஆகவே tamil மக்களுடைய விடயங்களிலே இந்தியா ஒரு விடயத்தை நிச்சயமாக இலங்கை அரசாங்கத்தோடு, அதாவது அவர்களுடைய அதே பழைய பல்லவி, அதே அதிலே அந்த சுருதியிலே மாற்றம் வரப்போவதில்லை. 13வது திருத்தச் சட்டம், மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டு மாகாணங்களின் ஊடாக அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும். அந்த மாகாண சபை என்பது அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு வலுக்குறைப்பு செய்யப்பட்டு அது எந்த விதத்திலுமே அடிப்படையிலே tamil மக்களுக்கு ஒரு நிர்வாக ரீதியாகத்தானே தமிழர்களுடைய சுயாதிபத்தியத்தை பாதுகாப்பதற்கு போதுமானதில்லை என்கின்ற ஒரு நிலைமை உச்சம் பெற்ற போது கூட அதை பற்றி கூட சிறிதும் கவலைப்படாத இந்தியா வெறுமனே யானை விழுங்கி வெளியே தள்ளிய விளாம்பழக்கோது போன்று இருக்கின்ற அந்த மாகாண சபை முறைமையை கட்டிப்பிடித்து கொண்டு மாகாண சபை தேர்தலை நடத்தி வடக்கிலே கிழக்கிலே 2 முதலமைச்சர்களை தெரிவு செய்து அதற்கு கீழாக ஒரு பொம்மையான நிர்வாகம் ஒன்றை அமைத்து விட்டாலே இந்தியாவினுடைய கடமை முடிந்து விட்டதாக இந்தியா தன்னை திருப்திப்படுத்திக் கொள்கின்றது. அதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அதாவது ஆக்கபூர்வமாக ஈழத்தமிழ் மக்களோடு நெருங்கி பயணிப்பதற்கோ ஈழத்தமிழ் மக்களுக்கு ஒரு அதிகார பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கோ முற்படாது வெறுமனே கடமை நிமித்தமாக அவர்கள் அவ்வாறான ஒரு கட்டமைப்பு. ஆகவே நிச்சயமாக இந்த விடயங்கள் பேசப்பட போகின்றது. இதையும் கடந்து பல்வேறு விடயங்கள் நிச்சயமாக பேசப்படும். ஆகவே இந்தியாவை அவர்கள் கையாளுவதற்கேற்றவாறு இதற்கு முன்கூட்டியே tamil தரப்போடு இவர்கள் ஒரு பேச்சுவார்த்தையை இதனூடாக நடத்துவதனூடாக அங்கே செல்கின்ற போது நாங்கள் tamil தரப்போடு ஏற்கனவே உரையாடி இருக்கின்றோம், நாங்கள் tamil தரப்போடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றோம், புதிய அரசியலமைப்பினூடாக நாங்கள் இந்த விடயங்களுக்கு தீர்வை காணப்போகின்றோம். ஆகவே இந்தியா tamil மக்களுடைய தீர்வு விடயத்திலே அவர்களுடைய நெருக்கடிகளை பிரயோகிப்பதற்கு முன்கூட்டியே அதை வலுக்குறைப்பு செய்கின்ற வகையிலே நாங்கள் ஏற்கனவே tamil தரப்போடு, அதாவது சம்பந்தப்பட்ட தரப்பு tamil தரப்பு, ஆகவே சம்பந்தப்பட்ட தரப்போடு நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து விட்டோம். அவர்களும் தங்களுடைய விளக்கங்களை தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள், நாங்களும் எங்களுடைய விளக்கங்களை சொல்லி இருக்கின்றோம். ஆகவே எதிர்வரும் காலங்களிலே புதிய அரசியலமைப்பின் ஊடாக இந்த விடயங்களுக்கு தீர்வு காண்போம் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் நகர்த்துகின்ற போது இந்தியாவினுடைய தீர்வு தொடர்பான பேச்சு என்பது அதோடு இடைநிறுத்தப்பட்டு அடுத்த விடயத்துக்கு நகர்த்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் உருவாகும். இதுதான் காலாதிகாலமாக இலங்கை ராஜதந்திர மட்டத்திலே அவர்களுடைய அணுகுமுறை என்பது இந்தியாவை கையாளுவதிலே இவ்வாறு தான் அவர்களுடைய அணுகுமுறை இருக்கிறது. எப்போதெல்லாம் இந்தியா நோக்கி இலங்கையினுடைய உயர்மட்டத்தினர் அரச தலைவர்கள் செல்கின்றார்களோ, இல்லை இந்தியா எப்போதெல்லாம் இலங்கையை நோக்கி தன்னுடைய ராஜீக நெருக்கடிகளை பிரயோகிக்க எத்தனிக்கின்றதோ அந்த தருணங்களிலெல்லாம் இலங்கையினுடைய ராஜதந்திர தெற்கிலங்கை ராஜதந்திர மட்டத்திலிருந்து இவர்களுடைய அணுகுமுறை என்பது இவ்வாறு தான் இருக்கின்றது. உடனடியாக tamil தரப்பை அழைப்பார்கள், சம்பிரதாயபூர்வமாக தானே அங்கே அழைத்து பேசிவிட்டு அங்கே சொல்வார்கள் நாங்கள் தீர்வு தொடர்பாக tamil தரப்போடு பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று. ஆகவே இது அவர்களுடைய ஒரு அணுகுமுறை. ஆகவே இப்போது இந்த முதலாவது பயணத்தின் போது இந்த tamil மக்களுடைய விவகாரம் தொடர்பாக அதை அடுத்த கட்டம் அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய வகையிலாக தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இதை கையில் எடுத்திருக்கின்றது. ஆகவே அவர்கள் தங்களுடைய நலன் சார்ந்து இதற்காக ஒரு ஏது நிலையை உருவாக்கி இருக்கிறார். அதை எப்படி ஏற்படுத்தினார்கள்? ரில்வின் சில்வா, ஜேவிபி ஜனதா விமுக்தி பெரமுன என்கின்ற ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற ரில்வின் சில்வா அவர் அண்மையிலே ஒரு கருத்தை கூறியிருந்தார். 13வது திருத்தச் சட்டத்தை முற்றாக நீக்கப் போகின்றோம், மாகாண சபை முறைமை முற்றாக நீக்கப்பட போகின்றது. மாகாண சபை முறைமை என்பது ஒரு தோல்வி அடைந்த ஒரு அமைப்பாக இருக்கின்றது. அதனூடாக tamil மக்களுக்கோ இன்னும் மாகாணங்களுக்கோ சரியான முறையிலே இந்த நன்மைகளும் கிடைக்கவில்லை. ஆகவே ஒரு தோல்வியடைந்த விடயத்தை தொடர்ச்சியாக வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே மாகாண சபை முறைமையை முற்றாக இல்லாதொழிக்கப் போகின்றோம் என்ற ஒரு கருத்தை அவர் கூறியிருந்தார்.
இது வேண்டுமென்றே ஜேவிபி அரசாங்கத்தினுடைய ஒரு நகர்வாக இதை நாங்கள் அவதானிக்க முடியும், ஆணித்தரமாக கூற முடியும். ஏனென்று சொன்னால் 13வது திருத்தச் சட்டத்தை முன்னிலைப்படுத்தியதாக இந்தியாவை வழிக்கு கொண்டு வருகின்ற சிங்களத்தினுடைய ராஜதந்திர தந்திரோபாயமாகத்தான் நாங்கள் இதை பார்க்க முடியும். கடந்த காலத்தை நாங்கள் பார்த்தோம்னா 2019ஆம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ச 69 லட்சம் வாக்குகளோடு வெற்றி பெற்று அதற்கு பின்னர் இதே போன்று இல்லாவிட்டாலும் ஒரு 140க்கும் மேற்பட்ட ஆசனங்களோடு பொதுஜன பெரமுன வெற்றி பெற்று ஒரு பாராளுமன்றத்தை அவர்கள் அமைத்த சந்தர்ப்பத்திலே இவ்வாறான ஒரு அணுகுமுறையை கை கொண்டார்கள். ஏன்னால் அவர்களுக்கு முதல் நெருக்கடி இந்தியாவிடமிருந்தான் வரும். இந்தியாவிடமிருந்து முதலாவது நெருக்கடி என்பது tamil மக்களுடைய தீர்வு விடயம் தொடர்பாகத்தான் வரப்போகின்றது. ஏன்னா இவர்கள் ஏற்கனவே வாக்குறுதிகளை வழங்கி இருக்கின்றார்கள். அதை நோக்கியதாக இந்தியா வழிநடத்துமா என்பது அது வேறு கதை. ஆனால் இவர்கள் கொடுத்த வாக்குறுதி போருக்கு முன்னரும் போருக்கு பின்னருமாக இலங்கை ஆட்சியாளர்களால் இந்தியா உள்ளிட்ட தரப்பினருக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள், அதே நேரத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருக்கின்ற விடயங்கள், ஆகவே இந்த விடயங்களை அடியொட்டியதாக இந்தியா தன்னுடைய அழுத்தங்களை நிச்சயமாக பிரயோகிக்கும். ஆகவே அதை எதிர்கொள்வதற்கு இவர்கள் கைக்கொள்கின்ற உபாயம்தான் இந்த விடயங்கள். ஆகவே ராஜபக்சேக்கள் என்ன செய்தார்கள்? உடனடியாக ஞானசார தேரர் போன்றவர்களை வீதியில் இறக்கிவிட்டு 13வது திருத்தச் சட்டத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தென்னிலங்கையிலே பதிவு செய்தார்கள். 13வது திருத்தச் சட்டத்தை முற்றாக நீக்க வேண்டும், புதிய அரசியலமைப்புக்கான முன்மொழிவிலே அதுதான் முதன்மைப்படுத்தப்பட்டது. ஆகவே ஒரு பீதி ஒன்று கிளப்பப்பட்டது. இந்தியாவினுடைய வகிபாகம் இலங்கையினுடைய அரசியல் விவகாரங்களிலிருந்து அந்நியப்படுத்துவதற்கு கடும் தீவிர முயற்சி எடுக்கப்படுகின்றது என்ற ஒரு பீதி தென்னிலங்கையிலே உருவாக்கப்பட்டது திட்டமிட்டு. ஏன் உருவாக்கப்படுகின்றது? அவர்களை வழிக்கு கொண்டு வர வேண்டும். ஆகவே இந்தியாவினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? 13ஐ தக்க வைத்தாலே பெரிய விடயம் என்ற அளவிலே அவர்களுக்கு நிலைமை உருவாக்கப்படுகின்றது. ஆகவே நிலைமை இந்த 13ஐ பூதாகரப்படுத்தி 13 தொடர்பான எதிர்வினைகள் தென்னிலங்கையில் ஏற்படாது சுமூகமாக இருக்குமாக இருந்தால் அதிகார பகிர்வு தொடர்பாகவோ இல்லை மாகாண சபைகளுக்கு ஊடாக அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பது தொடர்பாக இந்தியாவினுடைய அழுத்தங்கள் நிச்சயமாக தெற்கிலங்கைக்கு வழங்கப்படும். ஆகவே 13ஐ நீக்கப் போகின்றோம், புதிய அரசியலமைப்பை கொண்டு வரப் போகின்றோம், இனிமேல் இந்தியாவை இலங்கை விடயத்திலே நாங்கள் தலையிடுகின்ற நிலைமை இல்லாமல் செய்வோம் என்ற ஒரு நிலையை அவர்கள் அங்கே கொதிநிலையை ஏற்படுத்துகின்ற போது இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடி வரும். நாங்கள் அளவுக்கு அதிகமாக இலங்கை அரசாங்கத்துக்கு நெருக்கடிகளை பிரயோகித்து அவர்களை முற்றிலுமாகவே தங்களுடைய பிடியிலிருந்து விடுவிப்பதற்கு பதிலாக அவர்களோடு இறங்கி போய் அனுசரித்து போய் 13ஐயாவது தக்க வைப்பதே பாரிய வெற்றி என்ற நிலையிலே இந்தியாவை கொண்டு வருவது, இதுதான் அவர்களுடைய தந்திரோபாயமாக இருக்கின்றது. இதைத்தான் இப்போது அனுர அரசாங்கமும் கையிலே எடுத்திருக்கு. அதனால் தான் ரில்வின் சில்வா இந்த விடயத்தை கையிலே எடுத்து ஒரு சம்பந்தமே இல்லாமல் அந்த விடயத்தை பேசுகின்றார். நீங்கள் மாற்றம் என்று சொல்லிக் கொண்டு வந்த அரசு செயல்பாட்டிலே காட்டுங்கள், எதற்காக தேவையற்ற விடயங்களை இதை கையில் எடுக்கின்றீர்கள்?
ஆகவே ரில்வின் சில்வா அவர்கள் tamil தரப்பும் இந்தியாவும் இலங்கையினுடைய விவகாரத்திலே எந்த பாதையிலே பயணிக்க வேண்டும், எதை பேச வேண்டும், எதை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதை சிங்கள ராஜதந்திர மட்டத்திலே தான் தீர்மானிக்கப்படுகின்றது. கடந்த 15 ஆண்டுகளாக இந்த துயரம்தான் நடந்து வருகின்றது. tamil தரப்பு தானாக சிந்திக்கின்ற திராணியற்று சிங்கள தேசமும் வல்லாதிக்க நாடுகளும் எதை தீர்மானிக்கின்றார்களோ, எதை நோக்கியதாக எங்களை வழி நடத்துகின்றார்களோ அதை நோக்கியதாகவே tamil தரப்பு கூப்பாடு போடுகின்ற ஒரு நிலைமை தான் கடந்த 15 ஆண்டுகளில் இருக்கின்றது. என்றாவது இந்த கடந்த 15 ஆண்டுகளில் எங்கேயாவது ஒரு சந்தர்ப்பத்தில் tamil தரப்பு தாங்களாக ஒரு சூழலை tamil மக்களுக்கு ஏற்றவாறு தகவமைத்துக் கொண்டு அதை நோக்கி நகர்ந்ததா என்றால் இல்லை. இப்படியாக தெற்கிலங்கையிலே விரிக்கப்படுகின்ற வலைகளிலே நாங்கள் வீழ்ந்து அதற்கேற்றவாறு நாங்கள் அதை வலுப்படுத்துகின்ற தரப்பினராக தான் tamil தரப்பினருடைய அணுகுமுறைகள் இருக்கின்றது. இன்று அதான் நடந்தது. 13வது திருத்த சட்டத்தை நீக்கப் போகின்றோம், மாகாண சபை முறைமை இல்லாமல் செய்ய போகின்றோம் என்றவுடன் tamil தரப்பினுடைய எதிர்வினை எவ்வாறு இருந்தது? ஒட்டுமொத்தமாக ஐயோ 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 13ஐ தூக்காதீர்கள், 13 உடனே சில பேர் அது இந்தியாவை கேட்டுதான் நீக்க வேண்டும், எவ்வாறு இந்தியாவுடைய அனுமதி இல்லாமல் அதை நீக்க முடியும், இந்தியா ஒருபோதும் இதற்கு சம்மதிக்காதென்று எங்களுடைய tamil தரப்பிலிருந்து கூப்பாடு போட்டார்கள். நாங்கள் இந்த இடத்துல ஒன்றை பதிவு செய்ய வேண்டும். tamil மக்கள் தங்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அந்த வாக்களித்த அந்த tamil மக்களுடைய குரலாக ஒலிப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு எலும்பு துண்டுகளை தூக்கி போடுகின்ற இவ்வாறான தரப்பினருடைய குரலாகத்தான் ஒலித்து வருகின்றார்கள். இலங்கை அரசாங்கம் 13ஐ தூக்கப் போகின்றது என்று சொன்னால் அது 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 அவர்கள் கூப்பாடு போட்டுவிட்டு இருக்கட்டும், எப்போது அது செயல்பாட்டுக்கு வரும்? அதுவரை நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? அதற்கு எங்களிடம் என்ன திட்டம் இருக்கின்றது? நாங்கள் தனித்தரப்புகளாக இருந்து இதை செய்ய போகின்றோம். அதற்கு நாங்கள் விடை தேடாமல், அதுக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ளாமல், நாங்கள் வெறுமனே சூரியனை பார்த்து ஏதோ குலைத்ததை போன்று நாங்கள் இப்படியான விடயங்களுக்கெல்லாம் எதிர்வினை ஆற்றிவிட்டு நாங்கள் அதோடு அமைதியாகி போகின்றோம். இதைத்தான் தென்னிலங்கை விரும்புகின்றது, இந்தியா விரும்புகின்றது, ஏனைய சக்திகளும் விரும்புகின்றது. ஆகவே அவர்கள் ஒரு வலையை விரித்திருக்கின்றார்கள். tamil தரப்பு ஒரு மிகவும் ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில நிற்கின்றது. அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை எவ்வாறு புதிய அரசாங்கத்தினுடைய இந்த மாற்றத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்று அவர்கள் கூடி சிந்தித்து ஒரு திட்டத்தை தயாரிப்பதற்கு முன்னர் இந்த 13 பூச்சாண்டிக்குள்ளாகவே tamil தரப்பை சிக்க வைப்பது, அதனூடாக தங்களுடைய நிகழ்ச்சி நிரலிலே tamil தரப்பை கொண்டு வந்து இணைப்பது, அதுதான் இன்று நடைபெற்றது. தமிழரசு கட்சி ஓடோடி போய் ஜனாதிபதியோடு சந்தித்திருக்கின்றார்கள். அந்த சந்திப்பிலே பிரதானமாக பேசப்பட்ட விடயங்கள் 13 தொடர்பாக ரில்வின் சில்வானுடைய கருத்துக்கு உங்களுடைய பதில் என்ன? முதலாவது பாராளுமன்றத்தினுடைய கன்னி அமர்வில் கூட பேசப்பட்ட விடயம் என்ன? ரில்வின் சில்வாவினுடைய கருத்துக்கு அரசினுடைய உத்தியோகபூர்வமான நிலைப்பாடு என்ன? இதை நாங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே.
அவர்கள் விரித்த வலையிலே நாங்கள் வீழ்ந்து அவர்கள் நாங்கள் எதை பேச வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அதைத்தான் நாங்கள் செய்கின்றோம். அப்ப tamil தேசியம் என்பது, tamil தேசிய அரசியல் என்பது சுயாதீன தன்மையோடு இயங்குகின்றதா இல்லை சிங்கள தேசத்தினுடைய நிகழ்ச்சிகள் இயங்குகின்றதா என்பதை தெளிவாக மக்கள் புரிந்து கொள்ள முடியும். இதுதான் காலாதி காலமாக இந்த கடந்த 15 ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. நாங்களாக தெளிவாக ஒரு நிலைப்பாடு எடுத்து சிங்கள தரப்புக்கும் இல்லை பிராந்திய உலக வல்லரசுகளுக்கு நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய வகையிலும் அவ்வாறான ஒரு அரசியல் நெருக்கடி நிலையில் நின்று கொண்டு tamil மக்களுக்கான ஒரு தீர்வை நோக்கி நகரக்கூடிய வகையிலும் நாங்கள் எதையாவது நகர்த்தி இருக்கின்றோம் என்றால் ஒன்றும் இல்லை என்றால் இப்படியாக அவர்கள் போடுகின்ற பாதையிலே தான் நாங்கள் பயணிக்கின்றோம். அதைத்தான் இந்த புதிய அரசு ஒரு மாற்றம் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு அரசு வந்திருக்கின்றது. அந்த அரசினுடைய காலத்திலும் tamil தரப்பினுடைய அணுகுமுறைகள் என்பது மாற்றமடையவில்லை. அந்த சிங்கள தேசத்தினுடைய ராஜதந்திர மட்டங்கள், உயர் மட்டங்கள் எதை விரும்புகின்றதோ அதை செய்கின்ற ஒரு அடிமை தரப்பாக இல்லை சேவகம் செய்கின்ற தரப்பாகத்தான் tamil தரப்பு இருக்கின்றது. தமிழரசு கட்சியும் அதைத்தான் செய்திருக்கின்றது. ஆகவே சிங்கள தரப்பினுடைய நிலைப்பாடு இப்படியாக இருக்கின்ற போது தமிழரசு கட்சி ஏன் அவசரப்பட்டது? இன்று வடக்கு கிழக்கிலே tamil தேசிய கூட்டமைப்பாக 22 ஆசனங்கள் இருந்து 15 வரை குறைந்து இன்று தமிழரசு கட்சி தனியாக ஒரு 8 ஆசனங்களோடு வடக்கு கிழக்கிலே ஒரு ஏக பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றவர்களையும் வெற்றி பெற முடியாமல் போன தரப்பினரையும் உள்வாங்கி, என்றால் இது ஒரு புதிய அரசாங்கம், அவர்கள் புதிய அரசியலமைப்பினூடாக கடந்த அரசுகளை விட இவர்கள் ஒரு புதிய அரசியலமைப்பினூடாக சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய வகையிலே தாங்கள் விடயங்களை கொண்டு வருவோம் என்று வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த நேரத்திலே நாங்கள் கட்சிகளாகவோ தனி தரப்புகளாகவோ நின்று tamil மக்களுடைய சுயாதிபத்தியத்தை நிச்சயமாக எங்களால் உறுதிப்படுத்த முடியாது. ஆகவே தமிழர்கள் தேசமாக நாங்கள் இந்த விடயங்களை நகர்த்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே தேசமாக நாங்கள் இந்த விடயங்களை நகர்த்துவதாக இருந்தால் நாங்கள் முதலிலே ஒன்றுபட வேண்டும், பொது கொள்கை அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும். அதற்கு முன்னதாக இதற்கு தமிழரசு கட்சி அவசரப்பட்டு ஜனாதிபதியை சந்திப்பான். அங்கே சந்தித்து 13 தொடர்பாக பேசி நாங்கள் என்னத்தை சாதிக்க போகின்றோம்? நாங்கள் அங்கே செல்கின்ற போது tamil தரப்பினுடைய கையிலே ஒரு தீர்வு திட்டம், ஒரு மாதிரி எங்களிடம் இருக்க வேண்டும். கடந்த ராஜபக்சேகளுடைய ஆட்சி காலத்தில் புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்பட்டது. அந்த புதிய அரசியலமைப்புக்கு ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு விதமான tamil தரப்பு தொடர்பான நிலைப்பாடுகளை முன்வைத்தார்கள். அதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான நிலைப்பாடுகளை முன்வைத்தார்கள். முதலில் நாங்கள் எவ்வாறு நாங்கள் ஒரு நிலைப்பாட்டிலே வருவது? அதற்கு முன்னர் நாங்கள் பேச வேண்டும். tamil தேசிய மக்கள் முன்னோடி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் tamil மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஒன்றாக பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு நல்லெண்ண சமிக்கையை காட்டினால் அது வரவேற்கத்தக்கது.
தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய இல்லத்துக்கு நேரடியாக சென்று கூட அந்த விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகின்ற விடயம் அதுதான். tamil மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டம் என்பது கடந்த 15 ஆண்டுகளிலே tamil தரப்பு வெறுங்கையாலே முழம்போடுகின்ற செயல்பாடு தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போது tamil மக்கள் பேரவையால் கொண்டு வரப்பட்ட அந்த தீர்வு திட்டம் தான் ஒரு ஆக்கபூர்வமான ஒரு விடயமாக இருக்கின்றது, அடைவாக இருக்கின்றது. ஆனால் அதை கிடப்பிலே போட்டுவிட்டு tamil மக்கள் பேரவை கொண்டு வந்த தீர்வு திட்டத்தை ஒரு தீண்டத்தகாத பொருளாக கிடப்பிலே போட்டுவிட்டு அந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் வெறுங்கையாலே முழம்போடுகின்ற செப்படி வித்தைகளை காட்டிக் கொண்டிருந்தார்கள். இப்போது தோல்வி கற்றுக் கொடுத்த பாடம், தொடர்ந்தும் tamil மக்களை ஏமாற்றினால் tamil மக்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பது 2024ஆம் ஆண்டு பொது தேர்தலில் tamil மக்கள் ஒரு அறிகுறியை காட்டிவிட்டார்கள். ஆகவே இவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே தங்களை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நிலைப்பாட்டிலே இப்போது இந்த புள்ளியிலே வந்திருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு பொது கொள்கை அடிப்படையில் இணைய வேண்டும். அதை கஜேந்திரகுமார் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார். அந்த அழைப்பை ஏற்று ஸ்ரீதரன் அவர்களுடைய இல்லத்தில் போய் இவர் நேரடியாக சந்தித்திருக்கின்றார். அதை மேலும் வலுப்படுத்தி இதிலே tamil பரப்பிலே இருப்பவர்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. வென்றவர் தோற்றவர் என்ற பாகுபாடு இல்லாமல் tamil தேசிய பரப்பிலே tamil மக்களை பிரதித்துவப்படுத்தக்கூடிய சகல அரசியல் தரப்பினரையும் tamil மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதிலே உள்ளார்ந்தமாக ஈடுபாடுடைய தரப்பினரையும் அவர்களை முனைத்து கொண்டு, சிவில் அமைப்புகளை முனைத்து, புலம்பெயர் அமைப்புகளை முனைத்து கொண்டு ஒரு பொதுவாக ஒரு கட்டமைப்பினூடாக tamil மக்கள் தொடர்பாக நாங்கள் என்ன கோரிக்கையை முன்வைக்கப் போகின்றோம் என்பதை நாங்கள் ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில் வர வேண்டும். அதை அடைந்ததற்கு பிற்பாடுதான் நாங்கள் tamil தரப்பாக இலங்கை அரசாங்கத்தோடு சென்று பேச வேண்டும். ஆக இது சம்பிரதாயபூர்வமாக பேசுவது என்று சொன்னால், நட்பு ரீதியாக பேசுவதென்றால் நீங்கள் அங்கே போய் என்ன பேசினீர்கள்? புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவிப்பதால் நீங்கள் பாராளுமன்றத்திலே வாழ்த்து தெரிவித்து வந்திருக்கலாம். ஆனால் இவர்கள் அங்கே அவசரப்பட்டது. இன்று தமிழரசு கட்சியினுடைய கோரிக்கை கூட அங்கே வலுக்குறைப்பு செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்றால், இன்று ஜனாதிபதி உள்ளிட்டவர்கள் உலக அறிந்த விடயம் இன்னும் சுமந்திரன் அவர்களுடைய கையில் தான் தமிழரசு கட்சியினுடைய குடுமி இருக்கின்றது. ஆகவே அங்கு அந்த இடத்திலே இவர்கள் சென்று இன்று ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஒரு உயரிய கௌரவம் கிடைத்திருக்கின்றது. கடந்த 15 ஆண்டு கால அரசியலிலே tamil மக்கள் சார்பாக ரா சம்பந்தன் அவர்கள், அமரர் ரா சம்பந்தன் அவர்கள் தான் இவ்வாறான இடங்களிலே முதன்மையான பிரதிநிதியாக அங்கே இருந்து கொண்டு tamil மக்கள் சார்ந்த விடயங்களை பேசக்கூடிய ஒருவராக இருந்தார். அதற்கு பின்னர் ரா சம்பந்தன் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக பாதிக்கப்பட்ட போது அவருடைய பிரதிநிதியாக சுமந்திரன் அவர்கள் சில இடங்களிலே முதன்மையாக அந்த இடத்திலே இருந்தார். இன்று ரா சம்பந்தன் அவர்கள் காலமாகிவிட்டார். சுமந்திரன் அவர்கள் மக்களால் தோற்கடிக்கப்பட்டு விட்டார். இந்த நேரத்தில் ஸ்ரீதரன் அவர்களுக்கு அந்த ஒரு உயரிய கௌரவம் கிடைத்திருக்கிறது. இன்று tamil மக்களுடைய நிலையில் நின்று கொண்டு அரசாங்கத்தோடு முதன்மை நபராக பேசக்கூடிய ஒருவராக சிறீதரன் அவர்களுக்கு ஒரு வரலாற்று ரீதியான ஒரு உயர்வான நிலை கிடைத்திருக்கின்றது. அது மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த tamil தேசிய அரசியலிலே ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை எவ்வாறு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தப் போகின்றோம் என்றால், சிங்கள தேசம் எங்களை எள்ளி நகையாடக்கூடிய வகையிலாகத்தான் இருக்க போகின்றது. இன்று அதுக்குள்ளே சாணக்கியன் இருக்கின்றார், அதே போன்று செயலாளர் பதில் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவருமே சுமந்திரன் தரப்பினருடைய செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். ஆக இன்று வரை அந்த நீதிமன்ற விவகாரங்கள் எதுவுமே சுமூகமாக தீர்க்கப்படக்கூடிய ஒரு ஏதுநிலை எதுவுமே காணப்படவில்லை. ஆகவே தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற பிடுங்குப்பாடு என்பது இன்னும் தீவிரமடைந்து அதற்குள்ளாக ஒரு கட்சி ஒரு கலக நிலையை செல்லக்கூடிய நிலைமைதான் இருக்கின்றது. அவை கட்சியாக ஒருமித்து சிறீதரன் அவர்களுடைய தலைமைத்துவத்துக்கு கீழ் ஒரே குரலாக 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் செயல்படக்கூடிய வகையிலோ இல்லை தமிழரசு கட்சியாக முடிவெடுப்பதற்கு கூட திராணி இல்லாத நிலைமையிலே எதற்காக அவசரப்பட்டு ஜனாதிபதியை சந்திப்பான்? இந்த சந்திப்பின் மூலமாக நாங்கள் என்ன விடயங்களை சாதிக்க போகின்றோம், சாதிக்க முடியும் என்பதை சிந்திக்க முடியும். ஆகவே மீண்டும் ஒரு சிங்கள தரப்பினருடைய நிகழ்ச்சி நிரலை நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம் என்பதாகத்தான் இந்த சந்திப்பு முடிவடைந்திருக்கின்றது. ஏனால் இது அரசாங்கம் கூட புதிய அரசாங்கம் என்ற அடிப்படையிலே ஏனைய மக்களுடைய தரப்பையும் அழைத்தார்கள் என்று நாங்கள் கருத முடியாது. ஏன்னால் உண்மையிலே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் முதலிலே அழைத்து பேசியிருக்க வேண்டிய தரப்பு என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமூகம். இன்று இந்த இஸ்லாமிய சமூகம் நேரடியாகவே இந்த NPP என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியிலே பலர் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு ராஜாங்க அமைச்சர், ஒரு கேபினட் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக ஒரு இஸ்லாமியர்கள் நியமிக்கப்படவில்லை. அது இன்று இஸ்லாமிய சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு எதிர்க்கட்சிகளினால் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. முஸ்லிம்களை இந்த அரசாங்கம் கைவிட்டு விட்டது என்ற ஒரு பரப்புரை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். அதற்கு பின்னர் அவர்கள் பதில் அமைச்சரிலே சில முஸ்லிம்களை உள்வாங்கி இருக்கின்றார்கள், பிரதி சபாநாயகராக கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆகவே அது கூட இன்னும் முஸ்லிம் சமூகத்தை திருப்திப்படுத்தப்படாத ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. ஆகவே ஒரு அரசு என்ற அடிப்படையிலே தங்களுடைய அரசின் மீது அதிருப்தி கொள்ளக்கூடிய ஒரு சமூகமாக அவதானிக்கப்படுகின்ற முஸ்லிம் சமூகத்தை தான் முதலிலே அவர்கள் அழைத்து பேசியிருக்க வேண்டும். ஆகவே இவர்கள் தமிழரசு கட்சியை அழைத்ததிலே இருக்கின்ற உள்நோக்கம் என்பது இந்தியா செல்வதற்கு முன்னர் tamil தரப்போடு பேசினால் அரசாங்கம் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு பல நன்மைகள் இருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய நன்மை நிமித்தமாக, தங்களுடைய தேவை நிமித்தமாக tamil தரப்பை அழைத்து எங்களை ஊறுகாயாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இவர்களும் ஊறுகாயாகிவிட்டு வந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த வரலாற்று தவறுகள் மீண்டும் மீண்டும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. இன்று ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு 15 ஆண்டுகளாகிவிட்டது. இப்படியாக நாங்கள் எங்களுடைய ஒரு குறுகிய அரசியல் நிகழ்ச்சி நிரல் அடிப்படையிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தரப்புகளும் செயல்பட்டு வருவதனால் தான் இந்த tamil மக்களுடைய நிலைமை என்பது உண்மையிலே முள்ளிவாய்க்காலிலே மூச்சடங்கி அந்த 1.5 லட்சம் மக்களுடைய தியாகம் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வையும் மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தையும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. நாங்கள் அதை வீணடித்து விட்டு இன்று tamil மக்கள் ஒரு சிங்கள தேசிய கட்சிகளிடம் கரைந்து போகக்கூடிய அளவிலே எங்களுடைய மண்ணிலே எங்களுடைய பிரதித்துவத்தை ஒரு சிங்கள கட்சியினுடைய பிரதிநிதிகளுக்கு வழங்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய tamil தேசிய அரசியலை கொண்டு வந்து ஒரு இக்கட்டு நிலைமையில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றோம் என்று சொன்னால் இந்த குறுகிய நிகழ்ச்சி நிரலில் செயல்படுகின்ற அரசியல் கட்சிகள் அது சார்ந்தவர்களுடைய பொறுப்பற்ற தனத்தினால் தான் இந்த நிலைமை வந்திருக்கின்றது. இதில் கூட நாங்கள் பாடங்களை கற்றுக்கொள்ளாமல் திருந்தாமல் மீண்டும் ஒரு கட்சி அரசியலுக்குள்ளும் குறுகிய நிகழ்ச்சி நிரலுக்குள்ளும் நாங்கள் பயணிக்கின்றோம் என்பதனுடைய ஒரு சாட்சியாகத்தான் தமிழரசு கட்சி அவசரப்பட்டு எந்தவித முன்னாய்த்தமும் இல்லாமல் tamil மக்களுடைய தீர்வு தொடர்பான காத்திரமான நடவடிக்கைகள் இல்லாமல் அங்கே போய் அவர்கள் சந்தித்து வந்து வெறுமனே 13 மட்டுமே அங்கே பேசி சமர்சி தொடர்பாக பேசியிருக்கின்றார்கள். ஜனாதிபதி கூறியிருக்கின்றார், புதிய அரசியலமைப்பின் ஊடாகத்தான் tamil மக்களுடைய விடயங்களுக்கு தீர்வு காணப்படும் என்று. அது இந்த அரசாங்கத்தினுடைய எதிர்காலம் என்பது எப்படி இருக்கும் என்பது யாராலுமே கணிக்க முடியாது. அரசியல் அமைப்பு மாற்றம் என்பது அது நீண்ட படிமுறை கொண்ட ஒரு நடவடிக்கை. அது நிச்சயமாக ஒரு 3-4 ஆண்டுகள் அதன் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. முதலிலே இந்த அரசாங்கம் 3 மாதத்தை கடக்குமா, 6 மாதத்தை கடக்குமா, 9 மாதத்தை தாண்டுமா, ஒரு வருடத்தை தாண்டுமா என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. பல சவால்களுக்கு மத்தியில் இந்த அரசாங்கம் இருக்கின்றது. ஆகவே நிச்சயம் இல்லாமல் ஒரு நீர்க்குமிழி போன்று காணல் நீரை நம்பி நாங்கள் எவ்வாறு பயணிப்பது? ஆகவே நாங்கள் எங்களிடம் ஒரு தெளிவான நிலைப்பாடு இருக்க வேண்டும். அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிப்பது இல்லை, நாங்கள் அரசாங்கத்தோடு சேர்ந்து சேர்ந்து நிற்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்டுவது கூட எங்களுடைய tamil மக்களுடைய தீர்வு விடயத்திலே மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் பாதிப்பையும் தான் ஏற்படுத்தும். இதெல்லாம் அவர்களுக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் tamil மக்களுடைய நலனை விட தங்களுடைய கட்சி நலனும் தங்களுக்கு பின்னால் இருக்கின்ற எலும்பு துண்டுகளை தூக்கி போடுகின்ற தரப்பினருடைய நலனும் தான் அவர்களுக்கு பிரதானமாக இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் இந்த 15 ஆண்டுகளில் நாங்கள் பட்டுணர்ந்தவற்றை கூட மறந்துவிட்டு மீண்டும் அங்கே போய் சிங்கள தேசத்தினுடைய உயர் பீடத்திலே போய் இவர்கள் தங்களை சரணாகதி செய்துவிட்டு வந்திருக்கின்றார்கள். ஆகவே tamil மக்கள் சிந்திக்க வேண்டும், இவர்கள் எப்போதாவது இந்த நிலையிலிருந்து மாறுவார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த நகர்வு என்பது, தமிழரசு கட்சியினுடைய இந்த நகர்வு என்பது நிச்சயமாக tamil மக்களுடைய நோக்கு நிலையில் நின்று கொண்டு மிக பாரதூரமான ஒரு ராஜேந்திர ரீதியான ஒரு பின்னடைவை tamil மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நகர்வு என்பதை மட்டுமே நாங்கள் இந்த இடத்துல ஆணித்தரமாக கூற முடியும். நன்றி. நாங்கள் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.